பஞ்சாயத்துல சிந்துவை சிவா காப்பாத்துறதுக்காக நான் தான் அந்த மெசேஜ் அனுப்புனேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. உடனே சிந்து எல்லாருமே சந்தோஷமாகி வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்க சினேகா மகா மட்டும் கடுப்பாயிட்டு இருக்காங்க. இங்க வீட்டுக்கு வந்ததும் சிந்து சிவா கிட்ட, என்ன டாக்டரே, எதுக்காக நீங்களே உங்க மேல பழிய தூக்கி போட்டுக்கிட்டீங்க, என்னையும் சொல்ல விடாம தடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சிவா இருந்துகிட்டு, இல்ல சிந்து, நான் யோசித்து பார்த்தேன், நீ உண்மையை ஒத்துக்கிட்டேன்னா கண்டிப்பா உங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாருமே வருத்தப்படுவாங்க, உங்க வீட்டுல உள்ளவங்க உன்னைய ஒதுக்கி தள்ளுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, அப்படி ஒண்ணு நடக்கக்கூடாது, எனக்காகவும் என்ன கல்யாணம் பண்றதுக்காகவும் நீ இப்படி ஒரு பொய்யை சொல்லிட்ட, ஆனா இது மத்தவங்களுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பா யாராலையும் ஏத்துக்கவே முடியாது. அன்னபூர்ணி பெருமாக்கு மட்டும் நீ இவ்வளவு பெரிய பள்ளியை என் மேல சுமந்திருக்கன்னு மட்டும் தெரிஞ்சுன்னா அவங்க கண்டிப்பா உன்னை ஏத்துக்கவே மாட்டாங்க, அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க, அப்புறம் நீ இந்த வீட்லயே இருக்க முடியாது, உங்க வீட்லயும் உன்னை விலக்கி வச்சிருவாங்க, உன் தங்கச்சியே உன்னை ஏத்துக்க மாட்டா, அதனாலதான் நான் இப்படி ஒரு பொய்ய சொல்ல வேண்டியதாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்றாங்க. டாக்டரே, நீ எதுக்கு பொய் சொல்லணும், அதுவும் என்ன காப்பாத்தணும் நீ எதுக்கு பொய் சொல்லணும் டாக்டரே, நானே உண்மையை ஒத்துக்குவேன்ல, நான் பொய் சொன்னதுக்கு தண்டனை அனுபவிச்சிருப்பேன்ல, இத்தனை நாளா உன் கூட சேர்ந்து வாழ்ந்துட்டேன், அந்த ஞாபகத்தோடய நான் வாழ்ந்திருப்பேன், இல்லைன்னா நான் உயிரை கூட விட்டுருப்பேன், நீ எதுக்கு உன் மேல பழிய தூக்கி போட்டுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சிந்து கேக்குறாங்க. உடனே சிவா இருந்துகிட்டு, சிந்து உன்னை நான் வெறுக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனா என்னால முடியல சிந்து, நீ அளவுக்கு அதிகமா என் மேல பாசத்தை காமிக்கிற, அது என்னால உன்னை வெறுக்கவே முடியல, உனக்கு தண்டனை கொடுக்கவும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த பஞ்சாயத்துல சினேகா என்னை பத்தி எல்லாம் உண்மையை நிரூபிச்ச உடனே நீ சினேகாவே கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ்ந்துருக்கலாம்ல, என்னை பத்தி எதுக்கு டாக்டரையும் யோசிச்ச, உன்னை பத்தி யோசிக்காம இந்த நிலைமையில நீ எனக்காக யோசிக்கிற பாத்தியா, அதனாலதான் டாக்டர் உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்றாங்க. பஞ்சாயத்துல வந்து எல்லாத்துக்கு முன்னாடி என்னை பத்தி உண்மை எதுவும் சொல்லாம என்னை காப்பாத்தின பாத்தியா, அப்பவே புரிஞ்சு டாக்டரே நீ மேல என் மேல எவ்வளவு அக்கறை பாசம் எல்லாம் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சிவா அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.